பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் எண்ணெய் குழாய் பதிக்கும் IDPL திட்டம் கேரள மாநிலத்திலிருந்து கர்நாடகா வரை செயல்படுத்தப்பட உள்ளது. கேரளா மாநிலம் கொச்சினிலிருந்து இருகூர் வரை நெடுஞ்சாலை மார்க்கமாக வரும் இந்த குழாய் பதிக்கும் பணி இருகூரிலிருந்து முத்தூர் வரை விவசாய விளை நிலங்கள் வழியாக செல்வது போல திட்டமிடப்பட்டுள்ளது. மீண்டும் முத்தூரிலிருந்து கர்நாடகாவிற்கு நெடுஞ்சாலை மார்க்கமாக இந்த குழாய் பதிக்கும் பணி செல்கிறது. இதனால் ஏராளமான விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என விவசாயிகள் தரப்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த காலத்தில் அதிமுக அரசும் இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்தாமல் இருந்தது. இதனை கருத்தில் கொண்டு விவசாயிகள் பாதிப்படையாமல் இத்திட்டத்தை நெடுஞ்சாலை வழியாக மாற்றுப்பாதை அமைத்து கொண்டு செல்ல வேண்டும் என பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan Tiruppur மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
விளைநிலங்களில பெட்ரோலிய பைப்பு, அதாவது IDPL Bharat பெட்ரோலிய கம்பெனியின் மூலமாக இருகூரிலிருந்து விவசாயிகள் விளைநிலத்தில் அந்த பைப்புகள் பதிக்கப்படுவது காரணமாக இன்றைக்கு சூலூர் தொகுதி, பல்லடம் தொகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய விளைநிலத்தில் அந்த குழாய்கள் பதிப்பதை விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுகின்ற வகையில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் இன்றைக்கு உண்ணாவிரத போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த பைப் லைன் பதிக்கக்கூடிய அந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில நேரிலே சந்தித்து நான் மனு கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த பெட்ரோலியம் IDPL Bharat பெட்ரோலியத்தின் மூலமாக கொச்சியிலிருந்து இருகூர் வரை நேஷனல் ஹைவே பாதையில அந்த பைப்புகள் எல்லாம் பதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இருகூரிலிருந்து முத்தூர் வரை மட்டும் விவசாய விளைநிலங்களில அது பதிக்கின்ற ஒரு முயற்சியை இப்பொழுது அந்த நிறுவனம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே முத்தூரிலிருந்து கர்நாடகா வரை செல்லக்கூடிய அந்த line, pipe line national highway ரோட்ல அந்த பைப்புகள் போகுது. ஆனா இடைப்பட்ட தூரமான இருகூரிலிருந்து முத்தூர் வரை மட்டும் விவசாயிகள் விளைநிலத்தில அது பதிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த நிலையை தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த நிறுவனம் பரிசீலனை செய்து இந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மனு கொடுத்திருக்கிறோம். ஏன்னா இதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாம் எந்த விவசாயமும் செய்ய முடியாத அளவிற்கு பாதிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதுல எந்த விவசாயம் செய்ய முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 60 அடிக்கு அந்த விவசாய நிலங்கள்ல அந்த இடத்தை எடுக்கிறாங்க. அதற்கு எந்த இழப்பீடு தொகையும் வழங்கப்படுவதில்லை. மத்திய அரசு அதற்கு ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். மாநில அரசு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த மத்திய மாநில அரசுகள் இதை உடனடியாக பரிசீலனை செய்து அந்த இடைப்பட்ட தூரத்தையும் ஹைவேஸ், நேஷனல் ஹைவேஸ் ரோட்லயே அந்த பைப்பை கொண்டு போக வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை உடனே ஏற்று அரசுகள் பரிசீலனை செய்து அதை மாற்றி அமைத்து தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் விவசாயிகள் எல்லாம் உண்ணாவிரத போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த போராட்ட ஆர்ப்பாட்டங்களிலே கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். கொச்சியிலிருந்து இருகூர் வரைக்கும் அதுலதான் வருது, ஹைவேஸ்ல வருது. ஆனா இருகூர்ல இருந்து முத்தூர் வரைக்கும் மட்டும் ஏன் விளைநிலத்துல கொண்டு போகணும்? அதுக்கு ஹைவேஸ் ரோடு, மெயின் ரோடு, இடம் நிறைய இருக்கு. உங்களுக்கு இருகூர்ல இருந்து எடுத்துட்டீங்கன்னா நம்ம திருச்சி ரோடு வந்து முத்தூர் வரைக்கும் போகுது. அது வரைக்கும் நீங்க போறது பாத்தீங்கன்னா ஹைவேஸ் ரோடே இருக்கு, அது தாராளம் கொண்டு வரலாம். அதுல இருந்து பாத்தீங்கன்னா முத்தூர்ல இருந்து மீண்டும் அந்த வேப்பனஹள்ளிங்கிற ஒரு ஊர்ல வரைக்கும் கர்நாடகால ஹைவேஸ்ல தான் போகுது. ஏன்னா இந்த இடைப்பட்ட தூரம் மட்டும்தான். இப்போ ஏற்கனவே இது வந்து 1999ல கேஸ் குழாய் பதிச்சிருக்காங்க. அந்த கேஸ் குழாய் வந்து பதிச்சுட்டு மீண்டும் அது பதிக்கிற அந்த ஆர்டர் போட்டு பதிக்கும் போது 2011ல 13ல இதே எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இதே மாதிரி இந்த கோரிக்கை வலுவா போராட்டங்கள் நடந்துச்சு. அப்ப வந்து அம்மா என்ன பண்ணாங்க, கடுமையா மத்திய அரசு கிட்ட சொல்லி இந்த திட்டத்தையவே வந்து அந்த விவசாய நிலங்களை பதிக்க கூடாது, ஹைவேஸ்ல தான் போகணும்னு சொல்லி அம்மா வந்து அதை கடுமையா போட்டு அந்த திட்டத்தையே நிறுத்தினாங்க. தமிழ்நாடு அரசு வந்து அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல அன்னைக்கு. ஆனா இந்த அரசாங்கம் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. இதைத்தான் நாங்க கொடுக்க கூடாது, மாத்தி கொடுக்கணும்னு இன்னைக்கு சொல்றோம். புரிஞ்சுங்களா? அரசு மெத்தன போக்குதான் இதெல்லாம். விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டிய அரசு வந்து இன்னைக்கு இதை செய்யணும் இல்ல. விவசாயிகள் பாதிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயம் தான் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்புங்கிறோம். விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போடுறோம். ஆனா இந்த விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது ஏன் இந்த அரசு கண்டுக்காம இருக்குது? இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதை செய்யலாம்ல தாராளமா, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? இதுதான் எங்க கேள்வி. அவங்க முடிவு எடுக்கிறாங்க, அவங்க தீர்மானம் போடுறாங்க, அது அவங்களுடைய படி. சொத்து வரி, குடிநீர் வரி, எல்லா வரியுமே இன்னைக்கு உயர்ந்துருச்சு. மின்சார கட்டணத்திலிருந்து எல்லாம் கடுமையா உயர்ந்துருச்சு. மாமன்றத்துல இன்னைக்கு எங்களுடைய மாவட்ட இந்த மாநகராட்சி கவுன்சிலர்கள்லாம் உள்ளுக்குள்ள கடுமையா போராட்டம் நடத்தி பார்த்துட்டாங்க. அதுக்கு எந்த விதமான இதுவும் ரிப்ளையும் கிடையாது. அதனால இன்னைக்கு வெளியே வந்து அவங்க போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்தின நியாயமான மக்கள் கோரிக்கைக்காக போராட்டம் நடத்திய எங்களுடைய அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர்களை இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், இந்த விடியா திமுக அரசு இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
இதே மற்ற கட்சிகள் அவங்க கூட்டணி கட்சியெல்லாம் போராடினா கைது பண்ண மாட்டாங்க. அதிமுக எதிர்கட்சி என்கின்ற காரணத்தினால் இன்னைக்கு கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடியது. இதுக்கு தகுந்த போராட்டங்களை மீண்டும் அதிமுக கையில் எடுக்கும். இது போராட்டத்தினுடைய வலிமை பொறுத்து. இதுக்கு ஏதாவது செவி சாய்க்காம இருந்தா அதுவும் நடக்கலாம் வருங்காலத்துல. அதிமுக சார்பில் இங்க ஒரு நாங்க உண்ணாவிரதம் இருக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றோம்.
எடப்பாடியார் வருவாரா?
அது அந்த நேரத்துல தான் சொல்ல முடியும். இப்போ நேரம் காலம்.